இனி இதுக்கு நீங்க எப்படி தண்ணி விடணும், எப்படி பராமரிக்கணும்னு சொன்னா மேடம், எந்த பாக்கெல்லாம் பெருசாயிடுச்சோ தண்ணி வந்து தூர்கிட்ட பாயக்கூடாது மேடம். இந்த மண்ணை எல்லாத்தையும் எடுத்து கொத்தி இப்படி வறண்டி அணைக்கணும் தூருக்கு. இப்படி வட்ட பாத்தி, இதுக்கு மேல மண்ணு வரக்கூடாது. இது ஒரு வட்டம். இங்கதான் தண்ணி விடணும், இங்கதான் நீங்க குப்பை வைக்கணும், உரம் எல்லாமே இங்கதான் வைக்கணும். இந்த சாணி எல்லாம் உடைச்சு போடுங்க. இத போட்டுக்கிட்டு இந்த இலதலை, இந்த புல்லு, அதாவது இது பார்த்தீங்க விஷச்செடின்னு சொல்லுவாங்க மேடம், இதுதான் உரச்செடி. நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா பார்த்தீங்க அலர்ஜி, அலர்ஜி உள்ளாதவங்களை வச்சு இது எல்லாத்தையும் புடுங்கி இது வந்து சீக்கிரம் மக்கிரும். வாழை தண்டு சருகு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு கொஞ்சம் குப்பை சாணி போடுங்க. ஆட்டு புழுக்க பெஸ்ட். 4 மாதத்துக்கு ஒரு 5 கிராம் பூம்பும் பூஸ்டர், 100 கிராம் கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், 20 கிராம் மண்ணின் வயிற ஊட்டச்சத்து. இத குப்பை சாணி போட்டுக்கிட்டு இதே மாதிரி போட்டு விடணும் மேல.